அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம துரையம்மா சேனலில் the secret maayajalam புத்தகத்தில் கொடுத்துருக்க பயிற்சி 2 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருக்க பயிற்சி 1 அதற்கு முன்னரே இந்த புத்தகத்தோட இன்ட்ரடக்ஷன் வீடியோவும் கொடுத்துருப்போம். அது ரெண்டையும் பார்த்துட்டு வாங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த பயிற்சி 2 பயனுள்ளதாகவும் புரியக்கூடியதாகவும் இருக்கும். பயிற்சி 1 பார்த்துருக்கோம். மீதமுள்ள 27 நாட்களும் அதை நம்ம தொடர சொல்லியிருக்கோம். பயிற்சி 1 என்னென்னா, நன்றி உணர்வாக நம்ம ஃபீல் பண்ணுற விஷயங்களை பட்டியலிடணும். அதற்கூடவே நன்றி நன்றிங்கிற வார்த்தையை 3 முறை உச்சரித்து வாசிக்கணுன்ட்டு. அது தினமும் காலையில் எழுந்தவுடன். இந்த பயிற்சி 2 தினமும் நம்ம படுக்க செல்வதற்கு முன்னாடி பண்ண வேண்டிய பயிற்சி. இதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னா, லீ ப்ரோவர் அப்படின்னு வெளிநாட்டை சேர்ந்த ரகசியம் அப்படின்னு திரைப்படத்தை எடுத்தவர் தான் இந்த பயிற்சி 2 நம்மளோட ஆசிரியருக்கு ரோண்டா பையனுக்கு ஷேர் பண்ணியிருக்கார். அவர் ஒரு இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணார். அதை நம்மளோட இந்த புத்தக ஆசிரியர் பயிற்சி 2ஆக வச்சா மிகச்சரியாக இருக்கும்னு வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கான். சரிங்களா? நீண்ட நாளாக அவன் அவதிப்பட்டுட்ருக்கான். அவனோட அப்பா ரொம்ப மனமுடைஞ்சு ஒரு ஹாஸ்பிட்டலில் 2 ஹாஸ்பிட்டலில் பல ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் ஏதேதோ வைத்தியங்கள்லாம் பண்ணுறாரு. அவர் ஒரு கட்டத்தில் நம்ம இந்த பயிற்சியெலாம் செய்கிறோம் இல்லைங்களா, நன்றி உணர்வுங்கிற ஒரு விஷயத்துக்காக அந்த நன்றி உணர்வாக இருக்கணுங்கிறது அவருக்கு தோண ஆரம்பிச்சிருது. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஒரு குட்டி கல் எடுத்து அவர் உள்ளங்கையில் மூடி வச்சுக்கிறார். என் பையனுக்காக இந்த வைத்தியங்கள்லாம் செய்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. என் குழந்தைக்கு இத்தனை வைத்தியங்கள் செய்தும் இத்தனை மருத்துவர்கள்லாம் இத்தனை இதெல்லாம் செலுத்தியும் அவன் போராடிட்டு வென்று வர அளவுக்கு சக்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? இந்த குழந்தையை என் கையில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அது மாதிரி நிறையா நன்றி உணர்வு சேர்த்தக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன என்னன்னு சிந்தித்து சிந்தித்து தினமும் நன்றி உணர்வு செலுத்திக்கிட்டே வந்தாராம். அந்த குழந்தைக்கு சீக்கிரமாக குணமடைஞ்சிருச்சான். இந்த விஷயத்தை தான் அவர் ஷேர் பண்ணும்போது, அப்போ நன்றி உணர்வோடு இருக்கிற விஷயம் இது. தினமும் படுக்கைக்கு செல்லும் போது நம்ம அந்த நன்றி உணர்வுங்கிற விஷயத்தோடு தூங்க போனால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக இதில் பயிற்சி 2ஆக சேர்த்திருக்காங்க. பயிற்சி 1 காலையில், பயிற்சி 2 தூங்க போகும்போது. அப்போ எப்போவும் நாள் ஆரம்பிக்கும் போதும் ஒரு நாளை முடித்து நம்ம தூங்க செல்லும் போதும் நன்றி உணர்வை மறக்காமல் இருப்போம். சரிங்களா? அதுக்காக தான் இது பயிற்சி 2ஆக வச்சுருக்கோம். என்ன பண்ண போகிறோம் நம்மனா, கனமாக இல்லாமல் உள்ளங்கையில் வச்சு நம்ம விரல்களால் மூடக்கூடிய அளவு சிறியதாக இருக்கிற மாதிரி, கூர்மையான முனைகள்லாம் இல்லாத மாதிரி ஒரு கல்லை தேர்வு செய்கிறோம். அது ஆற்றங்கரையில் எடுக்கலாம், உங்கள் தோட்டத்தில் எடுக்கலாம், உங்கள் வீட்லேயே எடுக்கலாம், எங்கே வேணால் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். அந்த கல்லை எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம தூங்க போவதற்கு நம்ம படுக்கை அறையில் நம்ம படுக்கைக்கு பக்கத்தில் நம்ம கண்ணில் தென்படுற மாதிரி இருக்கிற இடத்துல இந்த கல்லை வச்சிட போகிறோம். வச்சுட்டு தினமும் தூங்க போகும்போது அந்த கல்லை எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு விரல்களால் மூடி மனசார நம்ம அந்த அன்னைக்கு காலையிலேருந்து இப்போ தூங்க போகிற வரைக்கும் நடந்த எல்லா நிகழ்ச்சிகளையும் நினைத்து பார்க்குறோம். அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்களோட விளையாண்டுருக்கலாம், இல்லை ஒரு கோயிலுக்கு போயிருக்கலாம், என்ன வேணால் நடந்திருக்கலாம். எல்லா விஷயங்களையும் நினைத்து பாருங்கள். அதில் மிகச்சிறந்த விஷயம் என்ன அப்படின்னு உங்களுக்கு எது தோணுதோ அதை மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு கோயிலுக்கு போனேன், மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு எனக்கு அப்படின்னா நான் என்ன சொல்ல போகிறேன், பயிற்சி ரெண்டாவது என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு எல்லா விஷயத்தையும் யோசிச்சு அதுதான் மிகச்சிறந்தது அப்படின்னு நான் நினைவுக்கு கொண்டு வந்துட்டு, இன்றைக்கி நான் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு அந்த விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு என்ன காரணங்களாக இருக்கலாம், எனக்கு அந்த நேரம் எனக்கு கிடைச்சதுக்கு, இல்லை நான் போகணும்னு நினைத்தது எனக்கு வண்டியெல்லாம் கிடைச்சதுக்கு, நான் போகும்போது அங்கே கூட்டம் இல்லாமல் எனக்கு நல்ல தரிசனம் கிடைச்சதுக்கு, அங்கே பஜனை பாடிட்டு இருந்தது நான் கேட்டதுக்கு, அந்த பஜனை பாடினதுக்கு, இது மாதிரி அந்த விஷயம் நடக்கிறதுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருந்துச்சோ எல்லாத்தையும் மனசுக்குள்ள நினச்சி நன்றி அப்படின்னு மனசார நம்ம சொல்லணும். அப்போ தினமும் இனி வரக்கூடிய 26 நாட்களுமே நம்ம இதைத்தான் பண்ண போகிறோம். தினமும் தூங்க போவதற்கு முன்னாடி அந்த கல் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வைக்க போகிறோம். இந்த கல் இந்த விஷயம்லாம் செய்தாங்க, ஏன்டா கல்லுன்றதெல்லாம் சொன்னால் நமக்கு எல்லாம் நல்லது நடக்குமா அப்படின்னா, கல் அங்கே இல்லைங்க விஷயம். அந்த கல்லை பார்க்கும்போது உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் நினச்சி பார்ப்போம். அப்படி ஒவ்வொன்றா நினைக்கும் போது தான் எத்தனை விஷயங்கள் நமக்கு நல்லது நடந்திருக்கு, எத்தனை நன்றி உணர்வு செலுத்த வேண்டிய விஷயங்களை தாண்டி நம்ம மிகச்சிறந்ததை நம்ம வந்து யோசிச்சிருக்கோம்னா, அப்போ எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம நன்றி செலுத்தக்கூடிய இருக்குது. அப்போது தேவையே இல்லாததெல்லாம் நம்ம யோசிக்காமல் தூங்க போகும்போது நம்ம தேவைப்படுற நமக்கு நல்லதே நடந்த விஷயங்களை நினச்சி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி. அப்போ தினமும் ஒரு குட்டி கல்லை எடுத்துக்கிறோம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி மிகச்சிறந்த விஷயத்தை நினச்சி அதுக்கு என்னென்னலாம் நடந்துச்சு, அதுக்கு என்னென்னலாம் காரணக்கர்த்தாங்களோ அதுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல போகிறோம். இந்த பயிற்சி ரொம்ப எளிதான பயிற்சி. இது தினமும் கடைப்பிடுங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.